ஓகே, பார்த்துக்கோங்க. RLC தொடர் சுற்று ஒன்று தூண்டற்திறன் 1/10 பை என்ட்ரின்னு தந்திருக்காங்க. சரி, உடைய ஒரு சுருளை அடுத்து பாருங்க, 10,000 அதன் கீழே 26 பை தந்திருக்காங்க, மைக்ரோஃபரட் தந்திருக்காங்க. கொள்ளளவும் உள்ள ஒரு கொள்ளளவியையும் 12 ஓம் தடையுள்ள ஒரு தடையையும் கொண்டுள்ளது. இச்சுற்றுக்கு ஒரு 80 வோல்ட் 50 ஹெர்ட்ஸ் ஆடல் வளங்களை அளிக்கும் போது, சரியா, இப்போ சொல்றாங்க என்னது, தடை தூண்டி கொள்ளளவி வந்து தொடராக இருக்காம், சப்ளை வந்து தராங்க, 80 வோல்ட் தராங்க, 50 ஹெர்ட்ஸில் தராங்க. ஓகே, முதலாவது கேள்வியை பாருங்க, தூண்டல் தாக்குத்திறன் யாது? சரி, அதுக்கு முன்னாடி நாம் என்ன செஞ்சுப்போம், சுற்ற ஒருக்க வரைஞ்சிப்போம். ஓகே, இப்போ சுற்ற வரைஞ்சோம் அப்படின்னு சொன்னால், ஓகே, முதலாவது தடையை போடுவோம். ஓகே, அடுத்து தூண்டியை போடுவோம், அடுத்து கொள்ளளவையை போடுவோம். சரி, அடுத்து சப்ளை இருக்கு, 80 வோல்ட் 50 ஹெர்ட்ஸ் தராங்க. ஓகே, அடுத்து அவங்க தந்திருக்கிறது என்னது, தடை வந்து சொல்றாங்க 12 ஓம். ஓகே, ஆர் வந்து 12 ஓம், தூண்டல் திறன் தராங்க 1/10 பை, 1/10 பை என்று தராங்க. ஓகே, அடுத்து கொள்ளளவி தராங்க, கொள்ளளவும் 10,000 கீழ் 26 பை. ஓகே, 10,000 கீழ் 26 பை மைக்ரோஃபரட் தராங்க. சரி, அப்ப முதலாவது நம்ம இந்த மாதிரி சுற்ற வரைஞ்சிட்டோம். அதுக்கடுத்து நமக்கு என்ன செய்ய முடியாது, சப்ளை என்ன செய்யாது, வோல்டேஜ் எப்படி இருக்குன்னு தெரியாது. சரியா, சப்ளைல அதாவது வோல்டேஜ் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியாது. ஏன் பார்ப்போம், கிராஃப் எப்படி வரப்போகுதுன்னு நம்ம சும்மா ஒரு மார்க் பண்ணி வச்சுப்போம். எப்போதுமே என்ன செஞ்சுப்போம், கரண்ட்டுக்கு தான் வரையணும், ஐஎஸ்க்கு வரையணும். ஓகே, தடையில் வரக்கூடிய வோல்ட் அளவு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, விஆர் வந்துடும். தூண்டிக்குள்ளே போகும்போது வோல்டேஜ் என்ன செஞ்சிடும், முன்னாடி போயிடும். கொள்ளளவிக்குள்ளே வரும்போது கரண்ட் முன்னாடி வந்துடும், வோல்டேஜ் பின்னாடி வரும். இப்படி தான் இருக்கும் போது இப்போ எந்த இடத்துல எது பெருசுங்கிறத வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், கிராஃபை வரைய போகிறோம். ஓகே, இப்போ பாருங்க, கேள்வி பார்ப்போம். சுற்றில் தூண்டல் தாக்குத்திறன் யாது? முதலாவது கேள்வி பாருங்க. சுற்றில் தூண்டல் தாக்குத்திறன் யாது? தூண்டல் தாக்குத்திறன் என்னது? முன்னாடியே படிச்சிட்டோம். எக்ஸ்எல் சமன் 2 5 எஃப் எல்னு சொல்லி. சரி, 2 பை அப்படியே இருக்கட்டும். பை எஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 50 ஹெர்ட்ஸ். ஓகே, 50. எல் வந்து தந்திருக்காங்க பாருங்க, ஒன்றின் கீழ் 10 பை, ஒன்றின் கீழ் 10 பைன்னு தராங்க. ஓகே, பையையும் பையையும் சுருக்கலாம். ஓகே, இவரையும் இவரையும் சுருக்குனீங்க அப்படின்னு சொன்னால் 5. ஓகே, அப்போ எக்ஸ்எல் சமன் 10 ஓம்னு வருது. எக்ஸ்எல் சமன் 10 ஓம். ஓகேவா?
Okay sir.
அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி பாவம். கொள்ளளவு தாக்குத்திறன். சரியா? கொள்ளளவு தாக்குத்திறன் கேட்குறாங்க. சரி, இப்ப பாருங்க, கொள்ளளவு தாக்குத்திறன் XC சமன் முன்னாடியே படிச்சிட்டோம், ஒன்றின் கீழ் 2 5 எஃப்சின்னு சொல்லி பார்த்தோம். சரி, ஒன்றின் கீழ் 2 5 FC. சரியா? அப்ப பாருங்க, இவர் அப்படியே சுருக்குனீங்கன்னு சொன்னா சரி, ஒன்றின் கீழ் 2 பை அப்படியே இருக்கட்டும், எஃப் வந்து 50. ஓகே, கொள்ளளவு எவ்வளோ தந்திருக்காங்க? கொள்ளளவு பாருங்க, உங்களுக்கு 10,000-த்தின் கீழ் 26 தந்திருக்காங்க. 26 அதோட மைக்ரோஃபெரட்னு வேற தராங்க. 10,000-த்தின் கீழ் 26 மைக்ரோ ஃபெரட். அப்போ என்ன செய்யலாம்? இதை கொண்டு வந்து அந்த இடத்துல பிரதிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது, ஓகே, 10,000. ஓகே, 26 பையை மேலே கொண்டு போயிடுவோமே, 26 பை. ஓகே, மைக்ரோ ஃபெரட்டுக்கு பதிலாக என்ன செய்யலாம்? 10இன் மறையாறு போடலாம். சரி, கட்டாயம் போடணும். சரி, அப்போ சுருக்குனீங்க அப்படின்னு சொன்னால் பையன் பையன் கட் பண்ணிடலாம். ஓகே, சுருக்குங்க புள்ள. 1 2 3 4 5. ஓகே, அப்போது இங்கே 10 தர 10இன் மறை ஒன்று மேலே போனால் 260. ஓகே, 260இன் கீழ் 10 எக்ஸி சமன் 26 ஓம்னு வரும். ஓகேவா?
Okay sir.
சரி, இப்ப பாருங்க, அடுத்ததுக்கு வருவோம். சுற்றின் தடங்கள் யாது? சுற்றின் மொத்த தடை கேட்குறாங்க. சுற்றின் மொத்த தடை கேட்குறாங்க. சரி, அப்போ மொத்த தடைக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம கிராஃப் ஒருக்கு வரைஞ்சிப்போம். இப்போ பாருங்க, எக்ஸி பெருசா எக்ஸ்எல் பெருசா? யாரு பெரியாள்? எக்ஸி பாருங்க 26 ஓம், XL 10 ஓம்.
XC.
அப்போ எக்ஸி பெருசா இருக்கு எக்ஸ்எல்லை விட. அப்போ எப்படி வரப்போகுது கிராஃப்? எந்த சைடு வரும்? சப்ளை வோல்டேஜ் எந்த லைன்ல வரும்? இங்கே வருமா இங்கே வருமா? இங்கே வரப்போகுது. ஏன்? யார் பெருசா இருக்கா? இந்த இடத்துல வரப்போறது எப்படி இருக்கும்?
XC.
PC minus VL இருக்கும். ஏன்? எக்ஸி பெருசா இருக்கு. அப்போ தடங்கல் முக்கோணியை வரையணும். இப்போ தடங்கல் முக்கோணி இதே தான், இதே போல தான் கிராஃப் வரப்போகுது. அப்போ தடங்கல் முக்கோணி வரைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். டீட்டா இங்க பாருங்க, விஆர் தானே அந்த இடத்துல இருக்கக்கூடியது ஆர், இங்க விசி தானே. அப்போ விசி எக்ஸி தானே பெருசு, எக்ஸி மைனஸ் எக்ஸ்எல். ஓகே, இங்கே தான் என்ன இருக்க போகுது? மொத்த தடை செட் இருக்கும். சரியா? ஓகே, அப்போ இப்போ தடங்கல் முக்கோணியை வச்சு தடைக்கான சமன்பாடு எழுதணும் அப்படின்னு சொன்னால் ஆர் செட் மொத்த தடை ஆர் செட் வர்க்கம் சமன் எப்படி இருக்கும்? ஆர் வர்க்கம் பிளஸ் எக்ஸி மைனஸ் எக்ஸ்எல் வர்க்கமாக இருக்கும். ஓகே, அப்போ மொத்த தடை இப்போ கண்டுபிடிங்க பார்ப்போம். தடை ஆறினுடைய பெறுமதி உங்களுக்கு தெரியும் 12ன்னு சொல்லி. ஓகே, 12னுடைய வர்க்கம். ஓகே, எக்ஸி வந்து 26, எக்ஸ்எல் வந்து 10 வர்க்கம். ஸோ 12இன் வர்க்கம் 144ன்னு வரும். இங்கே கழிச்சிங்க அப்படின்னு சொன்னாடா 16, 16னுடைய வர்க்கம்
256.
ஓகே, 256. அப்போ இங்கே ஆர் செட் ரெண்டையும் கூட்டுங்க.
400.
ஓகே, கூட்டினீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே 260. ஓகே, 140, 400. ஓகே, வர்க்கம் மூலத்துக்குள்ள 400ஓட பெறுமதி எவ்வளோ? மொத்த தடை ஆர் செட் எவ்வளோ இருக்கும்?
20.
20 ஓமா இருக்கும். அப்போ சுற்றினுடைய மொத்த தடை எவ்வளோ? 20ஆ இருக்கும். ஓகே, முதலாவது சரி.
சரி, அடுத்து சுற்றினூடாக பாயும் மின்னோட்டம் யாது? ஸோ we Saman ஐஆர்ல போட்டீங்கன்னு சொன்னால் சரி. என்ன போடுங்க, அப்படி போடுங்க. We Saman IR. We தெரியும், சப்ளை வோல்டேஜ் 80 வோல்ட். ஐ தெரியாது. ஆர் வந்து 20 ஓம் மொத்த தடை. அப்போது ஐ சமன் 4 எம்பியர்னு வரும். இப்போ பாருங்க, தடை கொள்ளளவி தூண்டி ஆகியவற்றுக்கு குறுக்கே உள்ள அழுத்த வித்தியாசத்தை வேறு வேறாக காண்க. அதே தான், அதே we Saman IR போட்டீங்கன்னு சரி. வேறு வேறா போடுங்க. தடைக்கு விஆர் எப்படி இருக்கும்? தடை அங்கே இருக்க தடை எவ்வளோ? 12 ஓம். சப் கரண்ட் எவ்வளோ? 4. அப்போ விஆர் தடையில் விழுகக்கூடிய வோல்டேஜ் 48 வோல்டேஜ். ஓகே, அடுத்து விஎல்ல பார்ப்போம். விஎல் எவ்வளோ? தடை எவ்வளோ? 16ஆ? 16 26ஆ? தடை 10 என்ன? ஓகே, தடை 10. ஓகே, அப்போ விஎல் தடையில் சாரி தூண்டியில் விழுகிறது 40 வோல்ட். ஓகே, அடுத்து விசி. விசிட்ட தடை எவ்வளோ? 26. ஓகே, அப்போ இப்போ இருக்குங்க நாலால்
104.
104 வோல்டேஜ். அடுத்து கலைக்கோணம் யாது? கலைக்கோணம் போடுங்கடா. டேன் தீட்டா எவ்வளோ கண்டுபிடிக்கும். இது என்னது? எதிர்பக்கத்தின் கீழ் எதிர்பக்கம் அயற்பக்கம் போட்டேன்னு சொன்னால் சரி. டேன் தீட்டா போட்டாலும் சரி, சைன் தீட்டா போட்டாலும் சரி. எனக்கு தெரியும் தானே? இப்போ தான் ஃபுல்லாக தெரியுமே. இங்கே தெரியும் 10ன்னு சொல்லி, இங்கே தெரியும் 16ன்னு சொல்லி, இங்கேயும் தெரியும் 20ன்னு சொல்லி. டீட்டா தான் கேட்குறாங்க, ஏதாச்சும் ஒன்று போட்டு கண்டுபிடி. டேன் தீட்டா போடுவோம். டேன் தீட்டா சமன் எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். ஓகே, 16இன் கீழே 10. டீட்டா சமன் டேன் இன்வெர்ஸ் 16இன் கீழ் 10 அடிச்சிங்கன்னு சொன்னால் எவ்வளோ வித்தியாசத்தில் வோல்டேஜும் கரண்ட்டும் ஓடுதுன்னு சொல்லி வரும். ஓகேவா?
Okay sir.
கிட்டத்தட்ட 57 58 கிட்ட வரும். ஓகே, அவ்வளோதான், சின்ன விஷயம். ஸோ இந்த பேசிக்கை பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் சரி, பேசிக் விஷயங்களை பிடிச்சால் ஈஸியாக செஞ்சிடலாம்.